Kanyakumari மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் திருவேங்கட விண்ணவரம் பெருமாள் சுவாமிக்கான ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் எம். எல். ஏ. தளவாய் சுந்தரம், மாநகராட்சி மேயர் மகேஷ், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பிரபா ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவிலில் மார்கழி பெருத்திருவிழா, சித்திரை தெப்ப திருவிழா, மாசி திருக்கல்யாண விழா மற்றும் ஆவணி திருவிழா ஆகியவை பத்து நாட்கள் நடப்பது வழக்கம். இதில் ஆவணி திருவிழா மட்டும் திருமாலுக்காக நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இன்று சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி சன்னதியின் அருகில் உள்ள திருவேங்கட விண்ணவரம் பெருமாள் சன்னதியின் எதிரில் உள்ள கொடிமரத்தில் ஆவணி திருவிழா திருக்கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கன்னியாகுமரி தொகுதி எம். எல். ஏ. தளவாய் சுந்தரம், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பிரபா ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவானது பத்து நாட்கள் நடைபெறுகிறது. தினமும் வாகன பவனி, சிறப்பு வழிபாடு நடக்கிறது. ஒன்பதாம் நாள் தேர் திருவிழா நடைபெறுகிறது என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
Newsone Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.